திருக்குறள் பொருட்பால் அரசியல் அதிகாரம் ஐம்பத்தாறு. கொடுங்கோன்மை.
கொலை மேற்கொண்டாரிற் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் வேந்து.
குடிமக்களைத் துன்புறுத்தும் விதமாக அவர்களிடத்தே அறமின்றி ஆட்சி செய்யும் அரசர் கொடும் கொலைத் தொழில் செய்வோரைக் காட்டிலும் கொடியவர் ஆவர்.
வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு.
அரசன் தன் ஆட்சி அதிகாரத்தால் குடிமக்களிடம் பல வகையில் பொருளைப் பறிப்பது என்பதானது கொள்ளையர்கள் வழிமறித்து ஆயுதங் கொண்டு மிரட்டி பொருளைக் கேட்பதைப் போன்றதாகும்.
நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும்.
நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அறிந்து அதற்கேற்ப நீதி முறைகளின்படி முறைப்படுத்தாத அரசு நாள்தோறும் கெட்டொழிந்து விடும்.
கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல்கோடிச் சூழாது செய்யும் அரசு.
நாட்டின் நிலை குறித்து அறிந்திராமல் முறை தவறி ஆட்சி நடத்தும் கொடுங்கோல் ஆட்சியாளர் தன் நாட்டின் நிதி ஆதாரங்களையும் குடிமக்களின் நன்மதிப்பையும் ஒருங்கே இழப்பர்.
அல்லல்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை.
நீதி முறையற்ற கொடுங்கோல் ஆட்சியினால் துன்பப்பட்டு பொறுக்கவியலாமல் மக்கள் அழுது சிந்தும் கண்ணீரே அரசின் செல்வத்தைக் குலைத்து அந்த ஆட்சியையே அழிக்கும் ஆயுதமாகிவிடும்.
மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃது இன்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி.
நாடாளும் ஆட்சியாளர்க்கு புகழ் நிலைத்திருக்க காரணமாக அமைவது அவர்களது நேர்மை மிக்க செங்கோன்மை தவறாத நிர்வாகமே ஆகும். அஃது இல்லையேல் ஆட்சியாளரின் புகழ் நிலைக்காமற் போகும்.
துளியின்மை ஞாலத்திற்கு எற்று அன்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு.
மழை இல்லாமற் போனால் உலக மக்கள் எத்தகைய துயரங்களை அனுபவிப்பார்களோ அத்தகைய துயரங்களை அரசின் நேர்மையற்ற ஆட்சியினால் நாட்டு மக்களும் அனுபவிப்பார்கள்.
இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன்கோல் கீழ்ப்படின்.
வறுமையில்லா நிலையாயினும் முறைதவறி ஆள்வோரின் கொடுங்கோல் ஆட்சியில் மக்கள் வாழ்தலானது வறுமைத் துயரோடு வாழ்வதைக் காட்டிலும் பொருள் வளத்துடன் வாழ்தல் துன்பம் மிக்கதாகும்.
முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெய்யல்.
அரசன் நேர்மை தவறி தன் நாட்டை ஆட்சி புரிவானாயின் அந்நாட்டில் பருவ மழையும் தவறி மழை பொழியாமல் போகும்.
ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின்.
அரசன் அறம் தவறிப்போய் தன் நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் அந்நாட்டின் பால்வளம் குன்றும். ஞானியர் அறிவு நூல்களை மறந்திட தொழில்கள் நசிந்து ஒழியும்.